ஹாய் பாய், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி வாங்கியிருக்கோம். நல்லா நீளமாக பெரிய அரிசியாக தான் இருக்குது. இப்போ ஐம்பது வந்து இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம், ஐம்பது பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா. இரநூறு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை மட்டும் நான் அரைக்கணும், உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். இதை மட்டும் பேஸ்ட் பண்ணணும். நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. நாலு பெரிய தக்காளி, இவ்வளோ பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இந்த பிரியாணிக்கு செய்கிறதுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான கொத்தமல்லி, தேவையான தேவையான புதினா, தேவையான கொத்தமல்லி. இப்போ வந்துப்பா ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான ஏலக்காய்ப்பா, ஏலக்காய், இது வந்து பட்டை, அந்த பிரியாணிக்கு தேவையானது கிராம்பு. இதெல்லாம் என்ன செய்ய போகிறோம், இதெல்லாம் வறுத்து இப்போ பொடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் நீங்கள் வீடியோக்குள்ளே. இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. உங்கள்கிட்ட காமிச்சது எல்லாமே இது ஒரு கிலோ அரிசிக்கு தான். ஏலக்காய் வந்து பத்து எடுத்துருக்கோம். திருப்பி வந்து நான் வந்து ஏலக்காய் வந்து எண்ணெயில் வறுக்க போகிறதில்ல, எண்ணெயில் போட போகிறதில்ல. இதவே வறுத்து நம்ம பொடி பண்ணிக்குவோம். இது நல்லா இருக்கும்பா. அப்படி தான் நம்ம மல்லித்தூள்லாம் போடுறோம்ல, அது போல் அப்படி வறுத்து பண்ணையில் இந்த பிரியாணி வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை போட்டால் நம்ம கரம் மசாலா இதெல்லாம் போடணும்னு தேவையில்லைப்பா, இதுவே நம்மளுக்கு போதும். ஆனால் தனி மிளகா அப்படி மட்டும் நம்ம லைட்டாக சேர்த்துக்கிறோம்ப்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறுத்தாச்சுப்பா. அதை வந்துப்பா ஏலக்காய் வந்து ஒரு பத்து போட்டிருக்கேன். கிராம் கிராம் வந்து ஒரு ஏழு போட்டிருக்கேன்ப்பா. மல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பட்டை வந்து ஒரு மூணு பட்டை, நல்லா இவ்வளோ பெரிய பட்டையை உடச்சி போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. வறுக்கையிலே கம்ம கம்மன்னு மணக்குதுப்பா. இப்போ இதை நுணுக்கி நம்ம வறுத்ததை ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்குவோம். பிரியாணி செய்யல நம்ம பார்ப்போம் எப்படின்னு. சின்ன இப்போ எல்லாமே அரைச்சிட்டோம்ப்பா. நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி காயட்டும். இந்த பிரியாணி ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான எண்ணெய் கோல்டு எண்ணெய் தான் ஊற்றுறேன். அதுக்கு தேவையானதுன்னா ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கிட்டேன்ப்பா. நூறு கிராம் ஊற்றிட்டேன்ப்பா. கடலெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது ஊற்றிக்கிடுவோம். மொத்தம் நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிருக்குப்பா. கடலெண்ணெய் ஊற்றி பண்ணையில் நம்மளுக்கு பிரியாணி எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிருக்கு. சட்டி காயட்டும். இப்போ நம்ம நூற்றம்பது எண்ணெய் ஊற்றுறோம்லப்பா, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஏற்கனவே சொன்னேன்ல நாலு பெரிய வெங்காயம்னு, அதை போட்டுக்குவோம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்திருக்குப்பா. இன்னும் ஒரு ப்ரௌன் கலரில் வேகணும் நல்லா. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிக்கிச்சுப்பா. தக்காளி எடுத்து வச்சோம்ல, நாலு தக்காளியும் நாலு பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம்.
நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான உப்பு போட்டோம்னா சீக்கிரம் தக்காளி வதங்கும். இதுக்கு தே ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான உப்புப்பா. பத்தாட்டினா நம்ம போட்டுக்கலாம். இப்போ உடனே எல்லா உப்பும் போடணும் தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான புதினா ஒரு கைப்பிடி, அது மாதிரி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிடுவோம். இப்போப்பா நம்ம வந்து ஐம்பது பூண்டு எடுத்து அரைச்சி இதில் போட்டுக்கிறோம் ஒரு கிலோ அரிசிக்கு. அது மாதிரி ஐம்பது இஞ்சி அரைச்சி அதையும் இதில் போட்டுக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். அது மாதிரி சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ அரிசினா ரெண்டு காப்படியும் கொஞ்சம் தான்ப்பா இருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நம்ம பிரியாணி பொடி வறுத்தோம் பார்த்தீங்களா, அதை இதை போட்டுக்குருவோம். இப்போ எண்ணெய் மட்டும் பத்தாது, லைட்டாக நம்ம கோல்டு எண்ணெய் இன்னும் ஒரு ஐம்பது ஊற்றிக்கிடுவோம். அப்போ மொத்தம் நம்ம இரநூறு எண்ணெய் ஊற்றிருக்கோம்ப்பா. கடலெண்ணெய் ஐம்பது, கோல்டு எண்ணெய் வந்து நூற்றம்பது ஊற்றிருக்கோம். தனி மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம் இந்த ஸ்பூனில். நல்லா பச்சை வாடை போகிற தண்டிக்கு நல்லா வறுத்துக்குருவோம். இந்த ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி கோழிக்கறி எடுத்துருக்கோம்ப்பா, அதை நம்ம போட்டுக்குருவோம். ஒரு கிலோ அரிசிக்கு கரெக்டான அளவில் ஒரு கிலோ போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கிலோ கறி போட்டு கிண்டிக்கிட்டோம்ப்பா. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் வந்து இந்த நெய் தான் ஊற்றுறேன், நல்லாயிருக்கும் இந்த நெய்.
ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அடுத்த நம்ம ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகட்டும். நம்ம தண்ணியை எடுத்து அளந்து ஊற்றிக்கிடுவோம். வேகட்டும் இந்த கறி. இப்போ நான் ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றுறேன்ப்பா. ஒரு கிலோ அரிசி தானே, நம்ம ஒரு பாக்கெட் ஊற்றினா போதும். எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன், இன்னும் புளியலை. நம்ம புளிஞ்சிட்டு பார்த்துக்குவோம். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குப்பா. இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து புளிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறோம். எலுமிச்சம்பழம் தயிர்லாம் ஊற்றினா சாப்பாடு வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் தயிர்லாம் ஊற்றுறோம். மறுநாள் இருந்தால் கூட கெடாமல் இருக்கும். இப்போ தண்ணி எடுத்து நம்ம அளந்து ஊற்றிக்கிடுவோம். இது காப்பிடி ஒன்று, ரெண்டு, மூணு. ஜீரக சம்பானாப்பா ஒரு படி தண்ணி வைப்பாங்க. இது வந்து பாஸ்மதி அரிசினாலும் நம்ம வந்து மூணு காப்படி வச்சா போதும். ஏன்னா தயிர் இதெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதனால் ஒரு கிலோ அரிசிக்கு வந்து எக்ஸ்ட்ரா அரை உலக்கு இருந்துச்சு, அதனால் நம்ம இன்னொரு உலக்கு வச்சுக்குவோம். இப்போ இதில்ப்பா ரெண்டு காப்படியும் இவ்வளோ அரிசி இருந்துச்சு ஒரு கிலோவில். அதனால் நம்ம வந்து நாலு காப்படி தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ கிண்டி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து மூடி வச்சுக்குவோம். கொதிக்கவும் பார்த்துக்கணும். உப்பு கரெக்டாக இருக்குது. வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாடு வரையில உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொதிக்கட்டும், நம்ம கொதிக்கவும் பார்த்துக்குவோம். நம்மளுக்கு கொதிக்கலப்பா, இப்போ தான் கொதி வருது. நம்ம கொதிக்கவும் பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம பிரியாணி தண்ணி அளவு வச்சோம்ல, இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஒரு கிலோ அரிசியும் பாஸ்மதி அரிசியை நான் தண்ணி வடிய வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கிறோம். இது ஓட்டத்தட்டு தான், தண்ணியே இருக்காது. நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன் அரிசியை. இப்போ நம்ம கிண்டி விட்டுருவோம்.
இப்போ உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம்ப்பா. போட்ட உப்பே கரெக்டாக இருக்குது. கைக்கிற மாதிரி இருந்தாவே சாப்பாடு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு மூடி வச்சிடோம்ப்பா. கொதிக்கட்டும் பார்த்துக்குவோம். இப்போ சாப்பாடு நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சுப்பா. இப்போ கிண்டிக்கிட்டுக்குவோம். ரொம்ப குண்டக்கூடாது, பாசுமதி அரிசினாலும் நம்மளுக்கு உடஞ்சி போயிடும். இப்போ லைட்டாக நம்ம கிண்டி விட்டுட்டோம். அடுத்து வேகட்டும், நம்ம வேகவும் பார்த்துக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ லைட்டாக கிண்டுவோம், நம்ம ரொம்ப கிண்டக்கூடாது. சாப்பாடை வந்து நமக்கு உடஞ்சிரும். இன்னும் நம்மளுக்கு செத்த நேரம் அடுப்பில் இருந்தால் போதும். நம்ம அப்படியே தம்மில் போட்டு விட்டுறணும். கொஞ்சம் நேரம் மட்டும் சிம்மில் வச்சு நம்ம இப்படியே வச்சுருவோம். அப்படியே தம்மில் போட்டு விட்ருவோம். இப்போ எந்த அளவுக்கு பிரியாணி ரெடியாக இருக்கணும்னு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு பிரியாணி நமக்கு ரெடி. இப்படியே நம்ம தம்மில் போட்டுறணும். தம்மில் போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நெய் ஊற்றிக்கணும். ஏற்கனவே மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். இப்போ இதை இப்படியே நம்ம பண்ணி தம்மில் போட்டுருவோம். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருவோம். தம்மில் வைக்க போகிறோம்ப்பா. அதனால தான் தோசை சட்டி வச்சுருக்கோம். இந்த இருக்குல்ல நெய்யெல்லாம் போட்டுட்டோம். தம்மில் போட்டுக்குருவோம். இப்போ இதில் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கிறோம். நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். நம்ம இறக்கிடுவோம். இறக்கையில பார்த்துக்குவோம். போட்டிருக்கோம்லப்பா. தோசை சட்டி வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். நம்ம சட்டி கா கா சட்டி காயிற அளவுக்கு, தோசை சட்டி காயிற அளவுக்கு நம்ம சூடு வச்சுட்டு பத்து நிமிஷத்தில் அமர்த்திட்டோம். இப்போ இதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்குப்பா தம்மில் போடுறதுக்கு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பிரியாணி எந்த அளவுக்கு பொழு பொழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஒரு பாருங்கப்பா, பிரியாணி உடையவே இல்லை. பாருங்கப்பா, எந்த அளவுக்கு பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. ஒரு கிலோ அரிசி தான். ஒரு கிலோ அரிசிக்கு நான் ஒரு பிடி தண்ணி வச்சுருக்கேன். அரை பிடி அரிசிக்கே சீரக சம்பானா ஒரு பிடி தண்ணி வைப்போம்.
இப்போ அடுப்பெல்லாம் அமர்த்திட்டோம் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ நம்ம வீட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. பாஸ்மதி அரிசியில் இல்லை ஒன்று கூட உடையில, புழு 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 புழுன்னு இருக்குது சாப்பாடு. இப்போ நம்ம வீட்டில் பாஸ்மதி அரிசி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். Next video. பாய்.